போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் முதல் பக்கத்திலேயே வந்து அந்த பெண்ணுடைய ரைட் பிரஸ்ட், அது வலது பக்க மார்பில் வந்து சதுரமான ஒரு காயம் இருக்குது. அந்த காயத்தோட அளவு வந்து ஒன்றரை இன்ச்சில் ஒன்றரை சென்டிமீட்டர்லேருந்து அரை சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த காயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய டவுட். இந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ண வேண்டியது போலீஸ் நிச்சயமாக அதை கிளியர் பண்ணணும். இந்த குவாட்ராண்ட் அப்படின்றது ஏறக்குறைய எட்டு சதுரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போது அந்த சதுரம் அந்த மாதிரியான காயம் வந்து எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது வந்து ஒன்று நகத்தில் அப்படி இப்படி பிடிச்சா வரலாம், இல்லை பல்லால் கடிச்சா வரலாம். பள்ளி வளாகத்துக்குள்ள மதுவோட வந்து ஒரு பார்ட்டி நடக்குது அப்படின்றது எப்படி அவங்க அனுமதிச்சாங்கன்னு தெரியல. அந்த நேரத்தில் அவங்க பார்ட்டி நடக்கிற நேரத்தில் அந்த பொண்ணும் வந்து இறக்குது. அப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது அந்த ராத்திரி பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரைக்குள்ள அப்படி டைம் இருக்கலாம் அப்படின்றது தான் வழக்கறிஞர்களுடைய, எங்கள மாதிரி வழக்கறிஞர்களோட ஒரு அனுமானம் தான். அதை நாங்கள் பார்க்குறோம். அதை குழந்தையோட தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவங்களுடைய பெற்றோரில் இல்லை உறவினர்கள் யாராவது அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டர் போட்டும் கூட, கோர்ட்டை அனுமதிச்சும் கூட அவங்க இல்லாமே போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. ஸோ இப்படி போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது போலீஸ்க்கு ஏன் இவ்வளோ அவசரம்? ஏன் அவசரம்னா போலீஸ்க்கு வந்து இந்த அவசரம் ஏன் வருதுன்னா, பழக்கமாக கோகுல்ராஜ் கொலை வழக்கு கூட அப்படிதான் வீடியோ பார்த்துட்டே வந்து அது வந்து தற்கொலை தான் அப்படின்னு அவங்க மூடி பறைக்க பார்த்தாங்க. அப்புறம் வழக்கறிஞர்கள் எல்லாம் போராடி கோர்ட்டில் வந்து பல்வேறு பல்வேறு விதமான சட்ட போராட்டங்கள் நடத்தின பிறகு தான் அது வந்து கொலை அப்படின்றது வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அந்த கொலையாளி வந்து இன்னைக்கு ஜெயிலில் இருக்கார், அந்த யுவராஜ். இப்போ நீங்கள் ஒரு சீக்வன்ஸ் இதில் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். கோகுல்ராஜ் வந்து கொலை பண்ண அந்த யுவராஜ் வந்து கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துட்டு இவர் த நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வீடியோவில் பேசிட்டு அவனே தற்கொலை பண்ணிட்டு அவனே வீடியோ வெளியிட்டுருவான் அப்படின்னு தான் வருது இல்லையா? அந்த கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? இதில் நிறைய ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது.
என்ன சொல்லப்பட்டிருக்கு அதுல?
இதில் அந்த பொண்ணு வந்து இறந்ததுக்கான காரணங்கள், உடம்புல இருக்கக்கூடிய காயங்களை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த காயங்களெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த பொண்ணு இறக்கிறதுக்கான காயமே அது இல்லை. அது மேலேருந்து விழுந்திருந்தாலும் கூட, சூசைடே பண்ணிக்கிட்டு இருந்தாலும், இது மேலேருந்து விழுந்திருந்தா இந்த காயங்களெல்லாம் வந்திருக்குமா அப்படின்றது பெரிய சந்தேகமாக இருக்குது. பலத்த காயங்கள் அப்படின்றதும் பெருசாகவும் இல்லை இதுக்குள்ளே பார்த்தா. ஆனால் சந்தேகத்துக்கிடமான காயங்கள் நிறைய இருக்குது. யாரை தப்பிக்க வைக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணுது? ஒருவேளை தற்கொலைக்கு தூண்டியதாகவே இருக்கட்டும் அவர்கள், அவங்க ரெண்டு பேர் வந்து அந்த ஸ்கூல் வார்டன், அந்த ஸ்கூலுடைய கெமிஸ்ட்ரி டீச்சர், இவங்களா கூட இருந்துன்னு போட்டோம். ஆனால் தப்பிச்சு போயிருக்காங்களே ரெண்டு பேர், அவங்க ஏன் விசாரணை வளையத்துக்குள்ளே வரல? அந்த பார்ட்டி நடந்த நேரத்தில் அல்லது அந்த பொண்ணு மரணித்த நேரத்தில் ஒன்பது மணி வரைக்கும் அந்த அவருடைய பையன் சக்தி ஸ்கூலில் இருந்தான்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இருந்தான்னு சொல்கிற விஷயம் குறைஞ்சபட்சமாக அது விசாரிக்கணும்ல. சக்தியையும் அந்த சரணையும் அந்த கைது செய்து அல்லது கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி விசாரணைக்கு உட்படுத்தினால் இந்த அந்த இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும் நான் நம்புகிறேன். அது.